மாலை வணக்கம். தனித்து போகிறான் மனிதன், தவிக்கப் போகிறான். காலையில் எழுப்பிட அப்பா வேண்டாம், அலாரம் ஆப் இருக்கு. நடைப்பயிற்சிக்கு நண்பன் வேண்டாம், ஸ்டெப் கவுண்டர் இருக்கு. சமைத்து தந்திட அம்மா வேண்டாம், ஸ்விக்கி சொமேட்டோ ஆப் இருக்கு. பயணம் செய்ய பேருந்து வேண்டாம், ஊபர் ஓலோ ஆப் இருக்கு. விலாசம் அறிய டீ கடைக்காரரும் ஆட்டோ ஓட்டுநரும் வேண்டாம், கூகுள் மேப் இருக்கு. மளிகை வாங்க செட்டியார் தாத்தா கடைக்கும் அண்ணாச்சி கடைக்கும் போக வேண்டாம், பிக் பாஸ்கெட் இருக்கு. துணிமணிகள் வாங்க கடைத்தெரு போக வேண்டாம், அமேசான் பிளிப்கார்ட் ஆப் இருக்கு. நேரில் சிரித்து பேசிட நண்பன் வேண்டாம், வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் இருக்கு. கைமாறாக பணம் வாங்க பங்காளியும் அங்காளியும் தேவையில்லை, பேமெண்ட் ஆப் இருக்கு. மற்றும் பல தகவல்களுக்கு நம்ம கூகுள் இருக்கு. இப்படி தனித்து வாழ்ந்திட அனைத்தும் இருக்கு. ஆப் ஆப்பு ஆப் எனும் ஆப்பு. உள்ளங்கை நெல்லிக்கனியென நீ நினைக்க விரித்திருப்பதோ மீள முடியாத வலைத்தளம், விரித்திருப்பதோ மீள முடியாத வலைத்தளம். சிக்கிக் கொண்டோம் பூச்சிகளாய், விழித்தெழு விடை கொடு. செல்லின அடிமைகளாய் இல்லாமல் உறவுகளோடு சேர்ந்து வாழ முயற்சிப்போம். வணக்கம்.